கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய சூழலில் முதலமைச்சர் தலைமையில் இன்று அவசர ஆலோசனைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று சட்டமன்றம் கூட இருக்கக்கூடிய சூழலில் இந்த அவசர ஆலோசனையும் நடைபெறுகிறது. செய்தியாளர் பாஸ்கர் கூடுதல் விவரத்தோடு இருக்கிறார். பாஸ்கர், இந்த ஆலோசனையில் யாரெல்லாம் பங்கேற்கிறாங்க? முதலமைச்சருடைய ஆலோசனையில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்? விவரங்கள்.
விவசாய விவகாரம் இந்த நிலையில தமிழக முதலமைச்சர் தலைமையில ஒரு உயர்மட்ட அவசர ஆலோசனை என்பது தலைமைச் செயலகத்துல இன்று நடைபெறுகிறது. அந்த ஆலோசனை கூட்டத்துல மூத்த அமைச்சர்கள் முத்துசாமி, துரைமுருகன், அதே நேரத்துல சம்பவ இடத்துக்கு சென்று ஆய்வு நடத்திய ஏவ வேலு, மா சுப்பிரமணியன் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் பொன்முடி உள்ளிட்டவர்கள் எல்லாம் பங்கேற்கிறார்கள். காவல்துறை டிஜிபி, உளவுத்துறை டிஜிபி, மதுவிலக்கு தடுப்பு அமலாக்கத்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு உயரதிகாரிகள் பங்கேற்பதன் காரணமாக இந்த ஆலோசனை கூட்டம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாகத்தான் பல்வேறு அதிரடி முடிவுகள் எடுக்கப்பட உள்ளது. ஏற்கனவே இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்படும் என்பது தமிழக முதலமைச்சர் ட்விட்டர் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். வழக்கும் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. சிகிச்சை பெற்று வரக்கூடியவருடைய நிலை குறித்து கேட்டறிவார் தமிழக முதலமைச்சர். அதே நேரத்துல உயிரிழந்தவருடைய குடும்பத்துக்கு நிவாரணம் அறிவிப்பது தொடர்பாக இந்த கூட்டத்தில் வந்து ஆலோசிக்கப்படும். இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடைபெறாமல் இருப்பதற்குண்டான பல்வேறு தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் இன்று நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக என்னென்ன துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் எல்லாம் எதிர்காலத்தில் இல்லாமல் இருப்பதற்குண்டான தொடர் நடவடிக்கையாகவும் அதிரடி ஆய்வுகளை நடத்தி அதன் மூலமாகவும் சம்பவ இடத்துக்கு சென்று எங்கெங்கெல்லாம் வந்து இந்த கள்ளச்சாராயம் தொடர்பான சம்பவங்கள் இருக்கிறது அது அந்த இடங்களெல்லாம் ஆராய்ந்து அதற்கு முன்கூட்டியே அங்கு காவல்துறையினுடைய எண்ணிக்கையை அதிகரித்து தொடர் ஆய்வுகளை மேற்கொள்வதற்குண்டான பல்வேறு உத்தரவுகள் இன்றைய கூட்டத்தின் வாயிலாக பிறப்பிக்கப்பட உள்ளது. நிவாரணம் தொடர்பாகவும் இன்று ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு உயிரிழந்தவருடைய குடும்பத்துக்கு அறிவிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக முதலமைச்சருடைய பயணமும் திட்டமிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய சட்டப்பேரவையினுடைய அலுவல்கள் முடிந்த பிறகு ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற உள்ளதன் காரணமாக அப்போதுதான் அந்த கூட்டத்தின் வாயிலாக முடிவு செய்யப்படும். ஏற்கனவே தமிழக முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் அமைச்சர்கள் நேரடியாக சென்று உயிரிழந்தவர்கள் மற்றும் அதற்கு காரணம் என்ன என்பதை ஆய்வு நடத்தியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களையும் சந்தித்து எல்லாம் கேட்டிருக்கிறார்கள். இந்த தகவல் எல்லாம் தமிழக முதலமைச்சரிடம் இன்று தெரிவிக்கப்படும். அதன் அடிப்படையில் தான் தமிழக முதலமைச்சர் இன்றைய ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக பல்வேறு முடிவுகளை எடுக்க உள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.